ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு கண்டிப்பா இருபத்தஞ்சு தொகுதிகள் வேணும். இருபத்தஞ்சு சீட்ல ஒரு சீட்டு கம்மி ஆனாலும் நாங்க வேற கூட்டணியை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி விசிகால இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. இருபத்தஞ்சு தொகுதி திமுக கிட்ட நீங்க கேட்க போறீங்க, திமுக அப்படியே உங்களுக்கு தூக்கி குத்துறோம். பாப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதை விட இந்த கருத்துக்கு நம்முடைய விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவியான நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் இங்க கதறினது பத்தாதுன்னு பிளைட் ஏறி மலேசியாவுக்கு போய் அங்க கதறிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மானமுள்ள இந்துக்கள் சுந்தரவல்லி அம்மையாரை பார்த்து காரி துப்பி கழுவி ஊத்தி விரட்டி விட்டுருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே திருநெடுங்குளம் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர் மகேஷ் பார்வையிட்டார். அப்போது விவசாயி ஒருவர் என் வயலுக்கு வந்து பாருங்கள் என கூறினார். உடனே அமைச்சர் முறைத்தபடி அந்த விவசாயியை அதட்டினார். இந்த வீடியோ நெட்டிசன்கள் வேகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.
அந்த விவசாயி என்ன கேட்டாரு? ஐயா எங்க வயலையும் கொஞ்சம் வந்து பாருங்க ஐயா அப்படிங்கிற மாதிரிதான் கேட்டாரு. அதுக்கு போயிட்டு யோ போயா யோ போயா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அமைச்சர் ஏன் அங்க போயிருக்காரு? இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்களை பாக்குறதுக்கு தான் போயிருக்காரு. அந்த முதியவர் என்ன சொல்றாரு? என்னுடைய வயலும் பாதிக்கப்பட்டிருக்கு, இங்கே வந்து பாருங்கன்னு தான் சொன்னாரு. அதுக்கு போயிட்டு ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டாங்க பாத்தீங்களா, நம்முடைய திராவிட மாடல் அரசு போட்டது பாத்தீங்களா, அந்த செய்தியெல்லாம் இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் தான் இவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல. உண்மையிலே அந்த தாத்தாவை நினைச்சா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ கண்டிப்பா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் காரசாரமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது. இந்த ஒரு வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு இல்லையா, இது சர்ருன்னு போயிடும். கண்டிப்பா சர்ருன்னு போயிடும். முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். ஆட்சி மேல எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது, எதிர்கட்சிகள் இந்த நேரத்துல நல்ல பேர் சம்பாதிச்சிடக்கூடாது, கூட்டணிக்குள்ள எந்த விதமான விரிசலும் விழுந்துடக்கூடாது. இத மாதிரி ரொம்ப ரொம்ப குரூஷியலான டைம் தான் இந்த ஒரு ஒரு வருஷம். கரெக்டா இந்த நேரத்துல விசிகால இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசும்பொழுது கண்டிப்பா இருபத்தஞ்சு தொகுதிகளை கேட்டு வாங்கணும். எந்த கூட்டணியில இருக்கிறோமோ அந்த கூட்டணி கிட்ட இருபத்தஞ்சு தொகுதிகள் நாம கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏதோ க்ளோஸ்டு ரூம்ல அவங்க கட்சிக்காரங்க இருக்கும் பொழுது அவங்க கிட்ட மட்டும் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல.
நம்முடைய வன்னியரசு அவர்கள் வெளிப்படையா பிரஸ் கிட்டே இப்படிலாம் பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு இல்லையா, இதுக்கு டபுள் டிஜிட் இருக்கணும். சட்டமன்றத்துக்குள்ள போகும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக டபுள் டிஜிட்ல இருக்கக்கூடிய நபர்கள் உள்ள போகணும். அதனால கண்டிப்பா இருபத்தஞ்சு தொகுதிகளை திமுக கிட்ட இருந்து கேட்டு வாங்கணும்னு சொல்றாரு. குறைந்தபட்சம் இருபத்தைந்து தொகுதிகள்னு சொல்லியிருப்பாரு. அது என்ன குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு தொகுதிகள்? உங்களுக்கு இருபத்தஞ்சு தொகுதிகள் திமுக கொடுத்துரும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்களா? அது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. உங்களுக்கு திமுக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுப்பாங்களா? இவரு இது என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது, கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுடைய கருத்துக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி வேற பேசுறாரு.
இது என்னை போன்ற அடிநிலை தொண்டர்களுக்கு என்னன்னா, குறைந்தபட்சம் வந்து இரட்டை இலக்கத்தில் சட்டப்பேரவையில் இருக்கணும், இரட்டை இலக்கத்தில் வந்து சட்டப்பேரவையில் இருக்கணும். அதுக்கு வந்து கூடுதலான, அதை விட கூடுதலான இடங்களை வந்து நம்ம பெறணும். குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஐந்து இடங்களாவது நம்ம வந்து கேட்டு பெறணும் அப்படிங்கிறத கீழே அடிநிலை தொண்டர்களுடைய மனநிலை. என்னுடைய விருப்பமும் அதுதான்.
வன்னியரசு அவர்கள் இது மாதிரி பேசினதுக்கு அப்புறமா நடந்த சம்பவங்கள் தான் தரமான சம்பவங்கள். வன்னியரச Joker ஆக்கியிருப்பாங்க. காட்டு மன்னார் கோவில்ல விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வைக்கிறாரு. அங்க ஒரு ஊடகவாதி வன்னியரசு அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து சொல்லிட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் கிட்ட கேள்வியா வேற கேட்கிறாரு. அந்த ஒரு கேள்வியை கேட்ட உடனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அரண்டு போயிட்டாரு. திமுக கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விசிக சார்பாக இருபத்தஞ்சு தொகுதிகள் கேட்போம்னு வன்னியரசு சொன்னது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய கருத்து கிடையாது. நான் அதை மாதிரிலாம் கேட்கல, இருபத்தஞ்சு தொகுதிகள்லாம் நான் கேட்கல, கூடுதலான தொகுதிகள்ல விசிக கட்சி போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கிறது அது வந்து சாதாரணமானதுதான், எல்லா தொண்டர்களும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா இருபத்தஞ்சு தொகுதிகள் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுப்பா, அது வன்னியரசனுடைய தனிப்பட்ட கருத்துப்பா அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிக்கினாரு நம்முடைய திருமாவளவன் அவர்கள்.
எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்வோம். முன்கூட்டியே இவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரம்பாக அதை ஒரு நிபந்தனையாக நாங்கள் முன்வைக்க வாய்ப்பில்லை. அப்படி எப்போதும் வைத்ததும் இல்லை. ஏற்கனவே எங்களுக்கு வந்து பத்து தொகுதி கொடுத்துருக்குறாங்க, அது இரட்டை இலக்கம்தான். பன்னிரெண்டு தொகுதி வரையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே பேசி தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை பத்து என்கிற அளவிலே இறுதி செய்தோம். ஆகவே எங்களுடைய எண்ணிக்கையை பெருக்க வேண்டும், கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஒன்றுதான். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் அனுசரித்து எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.
இதே மாதிரிதான் ஆதவ் அர்ஜுனா விவகாரத்திலும் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாரு. இத்தனைக்கும் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். ஆனா விசிகால இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களுமே அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துங்க, அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அத மாதிரி அவங்க கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த கருத்துக்களை அண்ணன் திருமாவளவன் அவர்களே நிறைய மேடைகள்ல பேசியிருப்பாரு. இப்ப கூட பாருங்க, கூடுதலான தொகுதிகள்ல போட்டியிடணும்னு நினைக்கிறது சாதாரணமானதான் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாவும் பேசியிருப்பாரு. அதே நேரத்துல வன்னியரசுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கியும் இருப்பாரு. இந்த இடத்துல எனக்கு ரெண்டு முக்கியமான கேள்விகள் வருது. நம்பர் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல விசிகா வாங்கின தொகுதிகள் எவ்வளோ? இதே கூட்டணியில தான் விசிகா இருந்தது. அப்போ திமுக கிட்ட இருந்து எத்தனை தொகுதிகள் இவங்க வாங்கினாங்க? ஆறு. வெறும் ஆறே ஆறு தொகுதி மட்டும்தான் விசிகா வாங்கினாங்க. அந்த ஆறு தொகுதிகளிலும் இவங்க வின் பண்ணாங்களானா அதான் கிடையாது, நாலோ அஞ்சோ இடத்துல மட்டும்தான் விசிகா வின் பண்ணாங்க. ஆனா இப்ப என்னடானா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம வன்னியரசு அவர்கள் எங்களுக்கு இருபத்தஞ்சு தொகுதிகள் வேணும்னு கேக்குறாரு. இப்போ ரெண்டாவது கேள்வி, நீங்க கேக்குற இந்த இருபத்தஞ்சு தொகுதியை திமுக கொடுக்குதுன்னே வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்கு கொடுக்க மாட்டாங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, அந்த இருபத்தஞ்சு தொகுதிகள்ல நிக்க வைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருபத்தஞ்சு வேட்பாளர்கள் இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் வேட்பாளர்கள் இருக்காங்களா? இந்த இருபத்தஞ்சு தொகுதியில யார் யாருங்க நிப்பாங்க? வன்னியரசு நிப்பாரு, ஆளூர் ஷானவாஸ் நிப்பாரு, அப்புறம் ஷர்மிளா அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்க பேரு பாலாஜி நினைக்கிற அவர் பேரு, அவரு நிப்பாரு. அதுக்கப்புறம் வேற யார் நிப்பாரு? நிக்கிறதுக்கு யாராச்சும் இருக்காங்களா? யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணிக்கு சீட்டு கொடுப்பீங்களா? சுந்தரவல்லி அம்மையாருக்கு சீட்டு கொடுப்பீங்களா? சொல்லுங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்க சீட்டு கொடுப்பீங்களா? யார் இருக்காரு? நீங்க இருபத்தஞ்சு தொகுதிகள் திமுக கிட்ட கேக்குறீங்க. உங்களுக்கு இன்னொரு டேட்டாவும் சொல்றேன், உங்களுக்கு இதுவே ஷாக்கிங்கா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட இதே கூட்டணியில தான் விசிகா இருந்தாங்க. விசிகா திமுக கூட தான் கூட்டணி வச்சிருந்தாங்க. அப்போ திமுக விசிகாக்கு பத்து தொகுதிகள் கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல்ல விசிகா பத்து தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா பாராட்டுவேன். என்னதான் இருந்தாலும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல சும்மா கன்னு மாதிரி இருக்காரு பாருங்க. ரெண்டு சீட்டு தான் நாடாளுமன்ற தேர்தல்னா ரெண்டு சீட்டு தான், இது மாதிரி சட்டமன்ற தேர்தல்னா நாலு சீட்டு தான், அஞ்சு சீட்டு தான், ஆறு சீட்டு தான். அது மாதிரி கரெக்டா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு தரணும்ன்றத ஃபர்ஸ்டே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க என்னதான் கேட்டாலும் சரி அஞ்சு ரூபாய், சரி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு சீட்டு தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சும்மா கன் மாதிரி பேச்சுவார்த்தையை பேசி முடிப்பாரு. ஆனா கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது பாருங்களேன், நம்முடைய விசிகா பத்து தொகுதிகளெல்லாம் போட்டி போட்டிருக்கு. அடுத்ததாக நம்முடைய பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய மாணவி சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் மலேசியால போயிட்டு அசிங்கப்பட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு கதையை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ட்வீட்டை பாருங்க. கருப்புடா கதறுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு இந்த ஒரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காங்க. அது எப்படிதான் அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்பட்டதுக்கு அப்புறமா சோத்துல கை வைக்கிறதுக்கு மனசு வருதோ தெரியலங்க. மலேசியால ஒரு ஈவெண்ட், அந்த ஈவெண்ட்ல பேசுறதுக்காக நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன ஈவெண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கு டூ பாயிண்ட் ஓ இருபத்தி ஒன்னாம் தேதி, இந்த மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி அங்க நடந்திருக்கு. கோலாலம்பூர்ல நடந்திருக்கு. ஓகேங்களா? ஆணவம் அறிவும் மாந்தருக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி தந்தை பெரியார் சொன்னதா இவங்க போட்டிருக்காங்க. உண்மையாலே தந்தை பெரியார் தான் அந்த குவாட்டை சொன்னாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா இதை மாதிரிதான் ஏகப்பட்ட பேரு என்னென்னத்தையோ எழுதிட்டு லாஸ்டா தந்தை பெரியார் அன்னை தெரசா அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. உண்மையாலே இந்த கருத்தை தந்தை பெரியார் தான் சொன்னாரா தெரியலங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்கு? இந்த ஈவெண்ட்டை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த ஈவெண்ட்டுக்காக நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் பிளைட் ஏறி மலேசியாவுக்கு போயிட்டு அங்க போய் பகுத்தறிவு கருத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு கிறுக்கி தள்ளி இருப்பாங்க இல்லையா, இதெல்லாம் தான் பகுத்தறிவு கருத்துக்கள்னு அந்த இடத்துல போயிட்டு இவங்க ஆத்து ஆத்துன்னு ஆத்தி தள்ளி இருக்காங்க. உண்மையான பகுத்தறிவு குறித்தெல்லாம் பேசாம இவங்க இஷ்டத்துக்கு இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சுப்பாங்க இல்லையா, இதெல்லாம் நமக்கு ஓகேன்னா ஓகே, இதெல்லாம் பகுத்தறிவு, இதெல்லாம் வேணாம்னா இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வந்து முற்போக்கு பேசக்கூடியவர்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்களா நினைச்சுக்கிட்டு இவங்களா எழுதி வச்சு இவங்க ஒரு செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதை தூக்கின்னு போயிட்டு அங்க கத்திட்டு இருந்தாங்க. அப்போ அங்கிருந்த ஒரு பெரியவர் ஒருத்தர், அந்த ஈவெண்ட்டுக்கு வந்த பெரியவர் ஒருத்தர் நடுவுல எழுந்து, ஏமா நிறுத்துமா, நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி அவரு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது அப்படியே டிஸ்கஷனா போச்சு. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் என்ன பண்ணாங்க, பஜாரி மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இருக்கிறதோ உங்க சொந்த ஊரு கிடையாது, வேற நாட்டுல நீங்க இருக்கீங்க, அவங்களோட இடத்துக்கு போயிட்டு பஜாரி மாதிரி கத்துனீங்கன்னா அங்களுடைய மக்கள் உங்களை சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. அங்க இருந்த ஹிந்துக்கள் போட்டு பொல பொலன்னு பொலந்து தள்ளி விரட்டி விட்டாங்க. சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் அங்க போய் அசிங்கப்பட்ட அந்த ஒரு காணொலிய கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
திருப்தியோ அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது.
ம்.
ஏத்துக்கக்கூடிய இருப்பார்கள், ஒரு சில பேர் இருப்பார்கள்.
எதுக்கு ஏத்துக்க முடியாது?
நில்லுங்க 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 நில்லுங்க.
இல்ல எதுக்கு ஏத்துக்க முடியாது? அதையும் சேர்த்து சொல்லுங்க, அப்பதான் எனக்கு பதில் சொல்ல முடியும்.
இந்த பாருங்க, தந்தை நீங்க சொன்னீங்களே ராமரை சப்பாத்துல அடிப்பேன்
எதுக்கு ஏத்துக்க முடியாது? எப்ப சார் சொன்னா?
ஊர்ல.
யார் சொன்னா? ஆதாரம் என்ன? எந்த நாள்ல நடந்தது சொல்லுங்க.
வா முன்னுக்கு வா.
நான் சொன்னா? சரி போட்டு விடுங்க.
என்னங்க என்னங்க நீங்க அவங்க பக்கத்துல உள்ள ஆளாங்க? எடுத்துங்க எடுங்க, படம் எடுங்க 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 படம்.
ஏங்க சரி இருங்க, பேசுங்க.
ஆ ஆ இல்ல அந்த மாதிரி சொல்றீங்களா?
ஆ அதுக்கு அதுக்கு அது அதுக்கு ம் சொல்லுங்க.
இல்லைங்க, என்னங்க அதுக்கு அதுக்குன்னு அதட்டுறீங்க, அதுக்கு அதுக்குன்னு அதட்டுறீங்க, என்ன அதுக்கு அதட்டுறீங்க? அடிக்க முடியுமா நீங்க? அடிக்க முடியுமா?
ஹலோ, இங்க பாருங்க, நீங்க யாரையும் கொண்டு வேண்டாம். நான் என்ன பேசணும் நீங்க தீர்மானிக்க கூடாது.
எல்லாத்துக்கும் தெரியுங்க.
ஏங்க, இல்ல, அவர் காலை அவர் காலையில வரும்போதே எனக்கு தெரியும் அவர் யாருன்னு. ஒரு வார்த்தையில நான் கண்டுபிடிப்பேன். நான் முட்டா பையன் கிடையாது. ஆ.
கடைசியா சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க, கேட்டீங்களா? நான் ஒன்னும் முட்டா பையன் கிடையாதுன்னு சொல்றாங்க. நீங்க பையன் கிடையாது, நீங்க பொம்பளை தானே. நான் முட்டா பொம்பளை கிடையாது தானே சொல்லிருக்கணும். ஏன் நீங்க முட்டா பையன் சொல்றீங்க? பேசுறது என்னவோ பகுத்தறிவு குறித்து பேசுறாங்க, ஆனா பாருங்களேன் முட்டா பையன் கிடையாதுன்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த பெரியர் வந்து எழுந்து ஒரு கருத்தை சொல்றாரு. நாங்க இந்த திராவிடத்தையோ திராவிட சித்தாந்தத்தையோ நாங்களாம் ஏத்துக்க மாட்டோம் அப்படி மாதிரி சொல்றாரு. அந்த ஈவெண்ட் பகுத்தறிவு அப்படின்னு மாதிரிதான் அந்த ஈவெண்ட் பேரே இருக்கு. பெரியவருக்கு இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏன் அவர் அந்த ஈவெண்ட்டுக்கு போனாருன்னு தான் தெரியல. எது அவர் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அந்த ஈவெண்ட்டுக்கு போயிட்டு சுந்தரவல்லி அம்மையாரை அசிங்கப்படுத்தினாரு பாத்தீங்களா, அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். இங்க இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் பாப்பா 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 ஆர் எஸ் எஸ் பாஜக மோடின்னு சொல்லி கதறிட்டு இருப்பாங்க. அங்க போயிட்டு பாருங்க, சும்மா அவங்க ஏதோ பேசிட்டு இருக்கும்பொழுது ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்கும்போது அந்த தாத்தா வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டு போயிட்டாரு. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா சொல்லுங்க? இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? நீங்க இங்க படுற அசிங்கமே போதாதா? மலேசியாவுக்கு போயிட்டு அங்க போய் நீங்க அசிங்கப்படணுமா? ஏன் மேடம் இப்படி பண்றீங்க? உங்களுடைய யூடியூப் சேனல்ல உங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல எந்த வித ஆதாரமும் இல்லாம இஷ்டத்துக்கு உருட்டலாம், புருடாவா விட்டு தள்ளலாம். ஆனா மேடைகள்ல பேசும்பொழுது இது மாதிரி புருடா கதைகள்லாம் விடக்கூடாது. ஆனா இவங்களே பாத்தீங்கன்னா அந்த உள்ளூர்ல முக்குல ஒரு மேடையை போட்டு பேசும்போது கூட ஆதாரம் இல்லாம உருட்டு கதைகள் தான் உருட்டுவாங்க. அதை பாக்குறதுக்கு நாலு பேர் தான் வருவாங்க. சோ எந்த விதமான பிரச்சனையும் அப்பெல்லாம் நடந்ததே கிடையாது. அதனாலதான் இவங்களுடைய வண்டியே உள்ளூர்ல ஓடுது. இதே ஸ்கிரிப்டை அப்படியே தூக்கின்னு போய் மலேசியால பேசுனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இழிச்சவாயன்களா சொல்லுங்க, இழிச்சவாயன்களா? ஆனா இந்த உலகத்திலே முதல் முறையாக முதல் முறையாக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு டிராவல் பண்ணி போய் பிளைட் ஏறி அந்த நாட்டுக்கு போய் அசிங்கப்பட்டு வர்றது நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் மட்டும்தான். இதுக்கப்புறமாச்சும் தயவு செய்து இதை மாதிரி உருட்டாம இருங்க. உருட்டினால்தான் இப்படி உங்களை அசிங்கப்படுத்தி இருக்காங்க. உண்மையாலே மலேசியா தமிழர்களை நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இத மாதிரி நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் லியோனி இருக்கார் இல்லையா, அவரையும் இப்படிதான் அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்க. அதுக்கப்புறமா கி வீரமணி இருக்கார் இல்லையா, இப்போ ரீசெண்டா போய் அசிங்கப்பட்டு வந்தாரு. இப்போ நம்முடைய பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவி சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் அங்க போயிட்டு அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டதுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஹோட்டல்ல உட்காந்து எப்படிதான் இவங்களுக்கு எல்லாம் சாப்பிடுறதுக்கு மனசு வருதோ தெரியலங்க. உண்மையாலேயே என்னால சாப்பிடவே முடியாது. எப்படி இவங்க இவ்வளவு அசிங்கப்பட்டும் சாப்பிடுறாங்க?
தெரியலங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தமிழக அலங்கார ஊர்தி நிராகரிப்பு. குடியரசு தின அணிவகுப்பில் தமிழக அலங்கார ஊர்திக்கு அனுமதி இல்லை. அலங்கார ஊர்தி அணிவகுப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களின் பட்டியலில் தமிழகம் இடம்பெறவில்லை. குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்வில் பதினைந்து மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் பங்கேற்கின்றன. குஜராத், கர்நாடகா, கோவா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஆந்திரா உள்ளிட்ட பதினைந்து மாநில அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இந்த ஆண்டும் டெல்லி மாநில அலங்கார ஊர்திக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. கெஜ்ரிவால் கண்டனம். ஃபர்ஸ்ட் இருந்த அந்த நாலு பேராகிராஃபும் தமிழகத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா கடைசியில இருக்கக்கூடிய அந்த ஒரு பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அது டெல்லிக்கு சம்பந்தப்பட்டது, கெஜ்ரிவால் அரசுக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா அது ரெண்டுத்தையுமே ஒன்னா சேர்த்து எவ்வளவு பெரிய கேப் மாதிரி வேலையை இந்த தந்தி டிவி பார்த்திருக்கான் பாத்தீங்களா? இப்போ உங்களுக்கு இதே விவகாரத்துல இதே தந்தி டிவி போட்ட இன்னொரு நியூஸ் கார்டை காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாடு அலங்கார ஊர்தி நிராகரிப்பு என்பது வதந்தி. டெல்லி குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தி நிராகரிப்பு என்பது வதந்தி. தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம். அந்த வதந்திய பரப்புனதே நீதானடா தந்தி, நீதானடா அந்த வதந்திய பரப்புன. இவரே வைப்பாரா இவரே எடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி இவரே அவதூற பரப்பாரா. அதுக்கப்புறமா ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா இது மாதிரி வந்த வதந்திகள் யாரும் நம்பாதீர்கள், அது வெறும் வதந்தி தான் அப்படிங்கிற மாதிரி இவரே அது குறித்து செய்தியும் போடுவாராம். அசிங்கமா இல்லையா உங்களுக்குலாம்? உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா? நெக்ஸ்ட் இத பாருங்க. பினராயி அரசுக்கு கேரள உயர்நீதிமன்றம் கண்டனம். மருத்துவ கழிவுகளை கையாளுவதில் பினராயி விஜயன் அரசு தோல்வியடைந்து விட்டதாக கேரள உயர்நீதிமன்றம் கண்டனம். தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவுகளை கொட்டியது தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவு. அண்ணாமலை அப்படிங்கிற ஒத்த மனுஷன் பண்ண ஒரு சம்பவத்தினால இப்ப பாருங்க, தமிழக அரசும் இதுல அசிங்கப்பட்டிருக்கு, கேரளா அரசும் இதுல அசிங்கப்பட்டிருக்கு. பல வருஷமா தமிழகத்துக்குள்ள வந்துதான் அவங்க அந்த மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்க. அந்த நேரத்துல எல்லாம் தமிழக அரசு பெருசா எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்ததுக்கு அப்புறமா கேரளா அரசு அவங்களா வந்து கிளீன் பண்றாங்க, அந்த குப்பையில எல்லாத்தையுமே வாரிட்டு எடுத்துட்டு போறாங்க. கேரளால இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் அவங்க கேரளா அரசை கண்டிச்சிருக்காங்க. அண்ணாமலை அண்ணாமலை என்ற ஒற்றை நபர் எடுத்த ஒரு முயற்சி தான் இதுக்கெல்லாம் காரணமே. கடைசியாக இதை பாருங்க, ஆட்சியை பொற்காலம்னு சொல்லணும். வரலாற்று காலத்துல சோழர்கள் ஆட்சியை எப்படி பொற்காலம்னு சொல்றாங்களோ அது மாதிரி மக்களாட்சி மலர்ந்த பிறகு திமுக ஆட்சி காலம் தான் தமிழ்நாட்டின் பொற்காலம்னு சொல்லணும். தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தவங்க இந்த கருப்பு சிவப்பு காரங்கன்னு சொல்லணும். திமுக செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. அப்படிதான் சொல்றாங்க நம்மளுடைய ஊபிஸ்கள் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. இது பொற்கால ஆட்சி அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. யாரும் மாத்திலாம் ஒன்னும் சொல்றது இல்லையே. என்ன தமிழக மக்கள் அதை சொல்ல மாட்டேன்றாங்க, ஊபிஸ்கள் மட்டும் ஊபிஸ்கள் மட்டும் அந்த ஒரு கருத்தை சொல்றாங்க. சோ அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே Mataram, Vande Mataram.